இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல காலநிலை மாற்றத்துக்கு எதிராக ஒவ்வொரு தனி மனிதனும், ஒவ்வொரு அலுவலர்களும், அரசாங்கமும் சரி, தனி ஒவ்வொரு நபர்களும் நாம வீடுகளில் இயங்கினோம்னா இந்த பேரிடர் பிரச்சனையை நம்ம சரி செய்யறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பா இருக்கும். அதுக்காக இன்னைக்கு ஸ்வீட் ரஷ்ங்கிற அமைப்பு வந்து கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மற்றும் இந்த பள்ளி மாணவர்கள் கொண்டு இந்த வன அலுவலர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பைங்கிறது என்ஜிஓவோட டைஅப் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யும்போது, இந்த தன்னார்வ அமைப்புகளோட நம்ம செய்யும்போது ஒரு நல்ல முழுவீச்சா சூழலியல் சார்ந்த விஷயங்களை அரியலூர் மாவட்டத்தில் நம்ம முன்னெடுத்து இங்க இருக்கிற பிரச்சனைகளை நம்ம சரி செய்யலாம். சரிங்களா? இதே போல இந்த மாதிரி அடுத்த முறை ஒரு குப்பை தூக்கி போட்டாலும் அவங்கள நீங்க தட்டி கேட்கணும். அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சூழலை காக்கிறதுக்காக நீங்க குரல் கொடுக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கீங்க. நல்லா சுறுசுறுப்பா ரொம்ப அற்புதமா இந்த பணிகளை செஞ்சீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஓடி ஓடி ஒவ்வொரு மாணவர்களும் நான் தான் எடுப்பேன், நான் தான் எடுப்பேன் இந்த பிளாஸ்டிக் எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதையே நம்ம கிராமம் முழுக்க செயல்படுத்துறோம், நம்ம வீடு முழுக்க செயல்படுத்துறோம், நம்ம தெரு முழுக்க இது மாதிரி சுத்தமா வச்சுக்கணும். அதே போல இந்த வனப்பரப்புகள்ல அருமையான இந்த வனம், இங்க அருமையான உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. மனிதர்களை விட புனிதமானது இந்த வனம் தான். சரியா? இங்க இருக்கிற விஷயங்களை நம்ம சுத்தமா வச்சுக்கணும். சரியா? இங்க இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வன பணியாளர்கள், அலுவலர்கள் மற்றும் மாவட்ட வன அலுவலர் அனைவருக்கும் இந்த மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம். முடிஞ்சலாம். ரொம்ப கலெக்ட்.